Welcome to Balaji's bachelor cooking. இன்றைக்கி நான் உங்களுக்கு நல்ல காரசாரமாக prawn தவா ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னா செய்து காமிக்க போகிறேன். ரொம்ப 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 சிம்பிள் தான் இது. மேக்ஸிமம் பத்து நிமிஷமே போதும். எப்படின்னு பார்க்கலாம். இந்த prawn தவா ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் எறா நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், சுத்தமாக வச்சுருக்கேன் க்ளீன் பண்ணி. காஞ்ச மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், இது குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள், கருப்பு மிளகு பொடி கால் டீஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, லெமன். லெமன் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பழத்தில் பத்து பர்சன்ட் தான் புழியணும். பாருங்கள், நான் ஒரு லைட்டாக கட் பண்ணி எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த ஓரத்தில் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நான் ஒரு எந்த விதமான ஒரு கலரும் அதில் சேர்க்கலை. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது வந்து ஊறட்டும் ஊறட்டும். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தும் சோம்பும் சேர்க்க போகிறோம். சரி, எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு உளுந்து போட்டுக்கிறேன். நல்லா வெடித்து பொரியட்டும். கொஞ்சமாக சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போடுங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது ஒரு வெங்காயம். சரி, நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த வெங்காயத்தை கிளறி விடுங்க. நல்லா வதங்கணும். பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி தான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் தக்காளி. ரெண்டு பச்சை மிளகா அப்படியே கீரி போட்டுக்கோங்க. அது பாருங்கள், நடுவில் கீரி வச்சுருக்கேன், இது பார்த்தீங்களா? அதை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விடுங்க. பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பிரானை சேர்க்குறோம். அப்படியே ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா இப்படி கிளறி விடுங்க. பாருங்கள், மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இறால்லாம் நல்லா சுருண்டுக்குது பாருங்கள். இப்போ அப்படியே லோ ஃப்ளேம் ஆக்கிடுங்க. லோ ஃப்ளேமில் அப்படியே ஒரு மூணு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம கிளறி விடலாம். இதுக்கு தண்ணிலாம் தேவையில்லை. இந்த டவா ஃப்ரைக்கு தண்ணிலாம் தேவை கிடையாது. லோ ஃப்ளேமில் மூணு நிமிஷம் அப்படியே வேகட்டும். எல்லாத்தையும் நல்லா இப்படி சமன்படுத்தி விட்டுருங்க. மூட வேண்டாம், அப்படியே வேகட்டும் மூணு நிமிஷம். பாருங்கள், மூணு நிமிஷம் வெந்துருச்சு. அப்படியே நம்ம இதை இப்படி திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் திருப்பி போட்டதுக்கப்புறம் வேகணும். மறுபடியும் லோ ஃப்ளேம்லேயே தான் வேகணும். வேகட்டும். மூணு நிமிஷம் ஆகிடுச்சு. அப்படியே நல்லா கிளறி விடுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கிளறணும். மூணு நிமிஷம் வதக்கல், ஒரு பக்கம் மூணு நிமிஷம், மறுபக்கம் மூணு நிமிஷம், மொத்தம் ஒம்பது நிமிஷம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே கிளறி விடணும் மீடியம் ஃப்ளேமில். இது கூட இப்போ என்ன பண்ணுறீங்க, கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நல்ல காரசாரமான இறால் தவா ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட நான் தண்ணி சேர்க்கலை. நல்ல காரசாரமான prawn தவா ஃப்ரை சீக்கிரமாகவே நான் வந்து உங்களுக்கு செய்து காமிச்சிட்டேன். இதை நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். ம், அட்டகாசமான டேஸ்ட்டு. இதை வந்து நீங்கள் ஒரு சாம்பார் சாதம், ஒரு ரசம் சாதம் இதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.